வணக்கம்.
ஹலோ
சார், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
செந்தில்மணி பேசுறேன்.
அண்ணா சொல்லுங்க சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். வேற ஒண்ணும் இல்ல, அந்த பஸ் இருக்குல்ல,
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
பஸ்ஸை பத்தி பேசுறீங்களே?
புரியல.
பஸ் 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 நம்ம ஸ்கூல் பஸ்.
ஆமா ஆமாண்ணே ஆமாண்ணே.
அது வந்து நவம்பர் 4ஆம் தேதியில இருந்து இன்சூரன்ஸ் போடாம இருக்காங்க.
சரிண்ணே.
ஓடி இருக்கு. ஆண்டவர் தான் நம்மளை காப்பாத்திருக்காரு. பிள்ளைகளுக்கு எதுவும் ஆகாம, நான் உள்ள போகாம காப்பாத்திருக்காரு. ஏதாவது ஆக்சிடென்டா நான் உள்ள போயிருப்பேன். எல்லாத்துக்கும் ஒரு இது கூட பண்ணிருக்க முடியாது. நவம்பர் 4ஆம் தேதியில இருந்து இன்சூரன்ஸ் கூடாம ஓட்டிருக்கான். டிரைவர் பிடிச்சி சத்தம் போட்டிருக்கேன்.
சரிண்ணே.
ஒண்ணு. ரெண்டாவது FC காட்டணும்.
சரிண்ணே.
FC காட்டுறதுக்கு நம்ம பேரூர் மட்டுக்க உள்ள சீட்டு கவர்லாம் போயிருக்கு.
சரிண்ணே.
அந்த கவர் அடிக்க சொல்லி இன்னைக்கு நாளைக்குன்னு இது வரைக்கும் கொட்டேஷன் வாங்கி கொடுத்து அந்த கவர் அடிக்கணும்.
சரி.
அடிச்சு FC காட்டணும்.
சரிண்ணே.
FC காட்டினா தான் வண்டி ஓட்டலாம்.
சரிண்ணே.
சரியா?
சரி.
அதை மட்டும் கொஞ்சம் உங்ககிட்ட சொல்றேன்.
சரி.
சரியா? அந்த பஸ்ல வந்து ஒன்னும் ஓடாம இருக்கிறதுக்கு அதுதான் காரணம்.
சரி.
நீங்க ஆபீஸ்லயே விசாரிச்சுக்கலாம்.
சரிண்ணே சரிண்ணே.
சரியா? பஸ் வந்து ஓடாததுக்கு பணம் கொடுக்காமையோ அதோ இல்லை.
சரிண்ணே.
இப்ப இன்சூரன்ஸ் 2 பேரும் கொடுத்துருக்கான். யாருக்கு போடலாங்கிறது முடிவு பண்ணி வச்சிருக்கோம்.
சரி.
இன்சூரன்ஸ் போட்ட உடனே FC காட்டணும். FC காட்டினா அந்த சீட் கவர் அடிக்கணும்.
சரி.
அந்த டிரைவர் இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு முடிச்சிடுறேன்னா, நேற்று முடிச்சிடுறேன்னா முடியல. இன்னைக்கு கால்வழியோ விஜயத்திலயோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதை முடிச்ச உடனே வாரேன் இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த சீட்டு அடிக்காதனால அந்த பஸ் ஓடாம இருக்கு.
நல்ல நல்லது அது பசங்க நேற்று ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
இன்சூரன்ஸ் போட்டு
எனக்கு நானே தான் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சரி, ஏன் இந்த மாதிரி?
இல்ல இல்ல, நமக்கு நீங்க பேசுறது சொல்றது இது வரைக்கும் யாராவது வெளியே கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைச்சேன், கொண்டு வரல.
சரிண்ணே சரிண்ணே சரி.
நானே என்ன சொல்றேன்னா, அந்த பில்டிங் அப்படி நிக்கி, சப்போஸ் அது அந்த பிள்ளைகள் எங்கேயோ போக வரைய அந்த பில்டிங் மேல விழுந்தா என்ன ஆகும்?
சரிண்ணே. அதுதான் நானும் சொல்ற மாதிரி இந்த தம்பியை விட எப்படி கூட
நீங்க அதை நீங்க இப்போ வெளியே கொண்டு வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள்.
நல்லது.
சரியா? அந்த பஸ்ஸோட காரணம் இதான், அதை மனசுல வச்சுக்கோங்க.
சரிண்ணே, எனக்கு அது சரிண்ணே சரிண்ணே.
சரியா? இல்ல இல்ல, அது பஸ் ஓடாம இருக்கிறதுக்கு அது மட்டும்தான் காரணம். சரியா?
சரிண்ணே, நல்லது நல்லது.
வாழ்த்துக்கள் sir. Thank you.
Thank you thank you thank you.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
Every action has an opposite reaction அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல பழமொழி இருக்குது. அதாவது எல்லா வினைக்குமே எதிர்வினை உண்டுன்னு சொல்லி, பந்தை வந்து சுவத்தில் அடித்தா பந்து என்ன பண்ணும், நம்ம நோக்கி திரும்பி வரும்னு சொல்லுவாங்க. அதுபோல் தான் இப்பொழுது ஒரு எதிர்வினைக்கு நாம் எதிர்வினை ஆற்றப் போகிறோம். அந்த பந்தை நான் சிக்ஸர் ஃபோர் அடிக்காவிட்டாலும் குறைந்தபட்சம் டிஃபென்ஸ், தற்காப்பு ஆட்டமாவது ஆடினால் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு சேஃப். ஏன்னா புதியம்புத்தூர் பள்ளியின் தாளாளர் திரு செந்தூர் மணி அவர்களிடமிருந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொரியரில் லெட்டர் வந்திருக்குது. அந்த லெட்டர் தான் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த லெட்டரில் என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து அவதூறாக என்னை குறித்து பேசியிருக்கீங்க, அதுக்கு வந்து 7 நாட்களுக்குள்ள விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க அண்ணன். ஸோ அதற்கான விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, முதலாவது மக்கள் மன்றத்தில் நான் கொடுக்க இருக்கின்றேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவாதம் வெளி வந்த உடனே பார்த்தீங்கன்னா முதல் நன்றி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியின் தாளாளர் திரு செந்தூர்மணி அவர்கள் தான். ஆடியோ மூலமாக நமக்கு என்ன பண்ணாங்க சொன்னாங்க. அதையும் நான் என்ன பண்ணுறேன் வெளியிடுறேன். பார்த்தீங்க இல்லையா? அதாவது நான் மக்கள் மன்றத்தின் முன் வைத்த அந்த விஷயங்களை அவர் மிக நேர்மையாக எதிர்கொண்டு உடனடியாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதற்கான விளக்கத்தையும் கொடுத்து விட்டார், அன்றே கொடுத்து விட்டார். அப்படி என்றால் அவர் வந்து மிக நல்லவர், உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா உணர்த்தப்பட்டிருக்கிறார். அதனால என்ன பண்றார், உடனே சொல்லிட்டாரு. இப்பொழுது அவர் அனுப்பியிருக்கின்ற அந்த லெட்டர் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்பாகவே நான் பார்க்கிறேன். எனவே எரிந்தவர் இவர் அல்ல, எரிந்தவர்கள் எங்கோ இருக்கிறார்கள், இவர் வெறும் அம்பாக மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். அதற்கான விளக்கத்தையும் நான் தற்பொழுது மக்கள் மன்றம் முன்பாக வைக்கிறேன். முதலாவது இந்த லெட்டரில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னா, என்னை குறித்து நீங்கள் வந்து அவதூறாக பேசியிருக்கீங்கன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு சொல்லியிருக்காரு. ஆனால் நன்றாக ஒரு முறைக்கு 2 முறை நீங்கள் கேளுங்கள். நான் அந்த காணொளியில் யாருடைய பெயரையும் நேரடியாக குறிப்பிடவில்லை என்பதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். புனை பெயர்களை வைத்து மட்டுமே நான் கூறியிருக்கும் காரணத்தினால் அந்த புனை பெயர் அவரை சார்ந்ததென்று அவர் உணர்வதால் தான் அந்த தவறுக்கான நபர் என்பதை அவரே ஒத்துக்கொள்கிறார். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி அவரே என்ன பண்ணுறாரு, நீ எவனையோ சொன்ன அப்படிலாம் கிடையாது, நான் தான் அப்படிங்கிறத அவர் வந்து நேர்மையாக ஒத்துக்கொள்கிறார். முதலாவது அதற்காக அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். வாண்டடாக வந்து வண்டி ஏறிய அண்ணன் அவர்களுக்கு நான் இந்த காணொளி மூலமாகவும் மக்கள் மன்றத்தின் முன்பாகவும் நான் சரியான விளக்கத்தை தருகிறேன். தயவு செய்து முழுமையாக பார்க்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலம் பெருநாள் அதனாசிஸ் கோயில் செல்வராஜ் உடற்கல்வி ஆசிரியர் ஜான்தி பாப்டிஸ்ட் மேல்நிலைப்பள்ளி புதியம்புத்தூர், அனுப்புனர் செந்தூர்மணி BA, தாளாளர் ஜான்தி பாப்டிஸ்ட் மேல்நிலைப்பள்ளி புதியம்புத்தூர் அப்படின்னு போட்டு விளக்கம் கேட்டு கடிதம் 7/5/2015 காணொலி மூலமாக யூடியூப் மூலமாக புதியம்புத்தூர் ஜான்தி பாப்டிஸ்ட் மேல்நிலை உடற்கல்வி ஆசிரியராக பணிந்து வரும் அதனாசிஸ் கோயில் செல்வராகிய நீங்கள் உமக்கு மேலதிகாரியும் பள்ளியின் தாளாளர் மீது எந்த விதமான ஆதாரங்கள் இல்லாமல் கீழே உட்கண்டுவாறு புகார் கூறியுள்ளீர். அடுத்தது காணொலி மூலமாக நீங்கள் எவ்வாறு பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்திய சட்டம் என்ன கூறுகிறது என்பதையும் நான் உங்களுக்கு மிக தெளிவாக தற்பொழுது எடுத்துக்கூற விரும்புகிறேன். Indian Act Article 19(1) Part A அது என்ன சொல்லுது அப்படின்னா, according to Article 19(1)(a), all citizen shall have to right to freedom of speech and expression. அதாவது தான் நினைக்கிறத என்ன பண்ணலாம், ஃப்ரீடமாக என்ன பண்ணலாம், பேசலாம். அது மட்டும் இல்லை, தன்னுடைய உணர்வுகளை கூட என்ன பண்ணலாம், வெளிப்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிக்கல் 19(1)(a) வந்து ரொம்ப கிளியராக சொல்லுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி என்ன பண்ணேன், அந்த காணொலியை வெளியிட்டேன் என்பதை தற்பொழுது உங்களுக்கும் மக்கள் மன்றத்தின் முன்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்லுது பாருங்க, this implies that all citizen have to right to express their views and opinion freely. அதாவது ரொம்ப தெளிவாக என்ன பண்ணலாம், எந்த விதமான தடங்களும் இல்லாமல் ஃப்ரீயாக என்ன பண்ணலாம், பேசலாம்னு சொல்லி அந்த சட்டம் சொல்லுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, this includes not only for words of mouth, பேசுறது மட்டுமல்ல, but also a speech by way of writing, அதாவது எழுத்தின் மூலமாகவோ, பிக்சர்ஸ் அதாவது ஒரு புகைப்படத்தின் மூலமாகவோ, மூவிஸ் அப்படின்னா வந்து பார்த்தா திரைப்படத்தின் மூலமாகவோ, பேனர்ஸ் அதாவது திரைப்படம்னா என்ன பண்ணுவோம், இந்த காணொலியை என்ன பண்ணுவோம், அதில் சேர்ந்து வரும். இது இல்லை எந்த வகையில் என்ன பண்ணலாம், வெளிப்படுத்தலாம். இதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்திய சட்டம் வந்து ஒரு இந்திய குடிமகனாக எனக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. ஸோ எனவே மக்கள் மன்றத்திலும் உங்களை நேரில் வந்து சந்திக்க முடியாத காரணத்தினால் காணொலி மூலமாக வெளியிட்டேன் என்று கணம் உயரதிகாரி அவர்களுக்கு கண்ணியத்தோடு என்னுடைய வாக்குமூலத்தை தெரிவிக்கிறேன். அடுத்தது, மேலதிகாரியாக நீங்கள் கீழதிகாரியாக என்னிடை தொடர்பு கொண்டு கடந்த நவம்பர் மாதம் முதல் அந்த வாகனமானது FC காட்டாமல் இன்சூரன்ஸ் கட்டாமல் ஓடிக்கொண்டிருந்திருக்கிறது. நல்ல வேளையாக எதுவும் நேரவில்லை. நேர்ந்திருந்தால் நம்ம உள்ள போயிருப்போம். அதை நீங்க, நம்ம இல்லை, நான் உள்ள போயிருப்பேன், ஏசப்பா தான் காப்பாற்றுறேன்னு சொல்லி என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஆடியோவில் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்கீங்க. இப்பொழுது நான் ஒன்றை உங்களிடத்தில் கேட்க விரும்புகிறேன். ஒரு உயரதிகாரியாக நீங்கள் பச்சை இங்கில் கையெழுத்து போடுற நீங்கள் பொறுப்பான ஒரு உயரதிகாரியாக இருந்தால் அந்த பள்ளி நிர்வாகம் எப்படி நடக்கிறது என்று உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். குறிப்பாக பள்ளி வாகனம் என்பது மிக மிக முக்கியம். மாணவ மாணவிகளை தினசரி அழைத்து வந்து திரும்ப கொண்டு போய் விடுறது. எல்லா இடங்களிலும் ஏராளமான விபத்துகள் நடக்கிறது. விபத்துக்கள் மூலமாக ஆங்காங்கே மாணவ மாணவியர் தன்னுடைய இன்னுயிரை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் கடந்த வருடமே நவம்பர் மாதம் காலாவதியான எப்சியை வைத்துக் கொண்டிருந்த ஒரு வாகனத்தை நீங்கள் எப்படி வைத்து ஓட்டினீர்கள்? அதற்கு நீங்கள் எப்படி அனுமதி கொடுத்தீர்கள்? கவனிக்கவில்லை என்று சொல்வது மிகப்பெரிய குற்றம். அதாவது நீங்கள் அந்த ஓட்டுநரை சரியாக கவனிக்காமல் அந்த வாகனத்தின் எஃப்சியையும் அதுபோல பார்த்தா இன்சூரன்ஸையும் கவனிக்காமல் இருந்தது மிகப்பெரிய தண்டனைக்குரிய குற்றம். இப்பொழுது உங்கள் மேல் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டாலும் நீங்கள் சிறை செல்வதற்கோ அல்லது இந்த மாணவ மாணவிகளுடைய உயிரோடு விளையாடியதற்கோ FC பண்ணலனாலே அந்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியற்றது தான் அர்த்தம். தகுதியற்ற ஒரு வாகனத்தை வைத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விதிமீறலோடு வாகனத்தை இயக்கியிருக்கிறீர்கள். இதற்கு உங்களுக்கு தண்டனை கொடுத்தால் என்பதை குறித்த விளக்கத்தை பெற்றோர் முன்பாகவும் மக்கள் மன்றத்தின் முன்பாகவும் உமது தாளாளர் பொறுப்பை செய்ய தவறியதற்காக தார்மீக மன்னிப்பையோ அல்லது சரியான விளக்கத்தையோ கொடுக்குமாறு இந்த காணொளி மூலமாக தங்களை உயர் அதிகாரியாக தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கேட்டிருக்கின்ற அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, ஓடாமல் நின்று கொண்டிருக்கின்ற இந்த வாகனத்திற்கும் கட்டப்படாமல் இருக்கின்ற கட்டணத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது என்பதை நீங்கள் என்ன பண்றீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை குறித்து சொல்லுங்கன்னு சொல்லி என்ன பண்றீங்க கேட்டிருக்கீங்க. அதுபோல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டடம் கட்டப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா கவர்னிங் போர்டெல்லாம் என்ன பண்ணுறாங்க தீர்மானம் போட்டு டெண்டர்லாம் விட்டு முறையாக அடிக்கல் நாட்டி தான் என்ன பண்ணியிருக்கோம் நீங்கள் தொடங்கணும்னு சொல்லி சொல்றீங்க. அதே சமயம் டெண்டர் கொடுத்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த பள்ளி கட்டடத்தை, அதுபோல் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் சேர்ந்து இணைந்து ஆரம்பித்த அந்த கட்டடத்தை நீங்கள் ஏன் தொடர்ந்து செயல்படுத்தவில்லை என்பதை நீங்கள் மக்கள் மன்றம் முன்பு விளக்கம் கொடுக்க முடியுமா? சரி, இதற்கு நான் சரியாக பதில் தரவில்லை என்றே வைத்துக் கொள்ளுங்கள். என்னை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணுங்க, டிஸ்மிஸ் பண்ணுங்க. நான் வந்து மக்கள் மன்றத்தை நாடுவேன், அதற்கு பிறகு நீதிமன்றத்தையும் நாடுவேன். நீதிமன்றத்தில் மூன்றாவது ஒரு நபர் இங்கு சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதாவது ஒரு தாளாளர் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதித்து தாளாளர் வந்து செய்து கொண்டிருக்கின்ற காரியம் தடைபடுகிறது என்றால் அங்கே தலைமை ஆசிரியர் என்று ஒரு பாத்திரம் வருகிறது. ஏன் உங்களை தலைமை ஆசிரியர் அந்த பணிகளை தொடர்ந்து செய்வதற்கு அனுமதிக்கவில்லை என்ற கேள்வியை எனது வக்கீலோ அல்லது நானோ நீதிமன்றத்தில் எழுப்புவோம். அப்பொழுது அந்த தலைமை ஆசிரியரும் அந்த நீதிமன்றத்திற்கு அழைக்கப்படுவார். ஆனால் அந்தோ பரிதாபம், நீங்கள் இப்பொழுது வைத்திருக்கின்ற அந்த தலைமை ஆசிரியர் உண்மையை தவிர வேறு எதுவும் பேச மாட்டார். கண்டிப்பாக என்ன நடந்தது என்பதை நீதிபதியின் முன்பு புட்டு புட்டு வைப்பார். அடுத்து மட்டுமல்ல, அந்த தலைமை ஆசிரியருக்கு நீங்கள் கடந்த 5-6 மாதமாக சம்பள பில்லில் கையெழுத்து போடவில்லை என்று உங்கள் மேல் செம்ம கடுப்பில் செம்ம காண்டில் உள்ளார். எனவே நிச்சயமாக அந்த மனிதர் நேர்மை ஒரே படியாக பிடிக்கின்ற ஒரு நல்ல நபரைத்தான் நீங்கள் புதியம்புத்தூரில் தலைமை ஆசிரியராக வைத்திருக்கிறீர்கள். இறைவனுக்கு முன்பாக, மனிதருக்கு முன்பாக, மனசாட்சிக்கு முன்பாக அந்த மனிதர் தான் பட்ட கஷ்டத்தை எல்லாவற்றையும், அந்த பள்ளி கட்டடம் ஏன் நிற்கிறது என்ற விவரத்தையும் விபரமாக நீதிபதியிடம் எழுத்துப்பூர்வமாகவும் பேச்சு மூலமாகவும் எடுத்து கூறுவார். அப்பொழுதுதான் உங்களுடைய உண்மையான வேஷம் வெளியில் வரும். இது வருவதற்கு நானும் தயார். நீதிமன்றம் நீதியை நிலைநாட்டும் என்பதை மேலதிகாரியாகிய உங்களிடம் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இன்னொரு பாயிண்ட், அதாவது மாணவ மாணவிகளுடைய பயனுக்காக நலனுக்காக கட்டப்படுகின்ற அந்த கட்டடத்தையும் வாகனத்தையும் நீங்கள் என்ன பண்ணீங்க, தப்பாக பேசிட்டீங்கன்னு சொல்லி என்ன பண்றீங்க, நீங்கள் கொதித்தெழுந்திருக்கிறீர்கள்.
அதற்கும் நான் விளக்கம் சொல்கிறேன். ஒரு உடற்கல்வி ஆசிரியனாக, அதாவது ஸ்கூல் கேம்பஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சில வழிகாட்டு முறைகளை என்ன பண்ணியிருக்கு, கொடுத்துருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மைதானம் சுத்தமாக இருக்க வேண்டும், எந்த விதமான இலையோ செடியோ கொடியோ கிடைக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு காடே வளர்த்துட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்பிகள், அதாவது இந்த பிள்ளைங்க ஓடி வரும்போது கீழே என்ன பண்ணுறது, கையில் காலில் கம்பி குத்துறக்கூடாது, கம்பிகளோ ஆணிகளோ கிடைக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. நீங்கள் ஆணியாக வச்சிருக்கீங்க, பெரிய பெரிய கம்பியாக என்ன பண்ணிருக்கீங்க, போட்டு வச்சிருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கட்டுமான பொருட்கள் எதுவுமே என்ன பண்ணக்கூடாது, உள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டமே இருக்குது. ஆனால் நீங்கள் கட்டி முடிக்கப்படாத அந்த கட்டடத்தின் அனைத்து கட்டுமான பொருட்களையும் கண்ணா பின்னான்னு போட்டு வச்சிருக்கீங்க. நம்ம பையன் என்ன பண்ணுவான், நல்ல பையனும் இருக்கான், அதில் வானர பயிலும் ரெண்டு பேரும் இருக்கிறானுங்க. அவன் என்ன பண்ணுவான், அதில் ஏறி குதிப்பான், கீழே என்ன பண்ணுவான், உளுந்து மண்டையை உடைப்பான். இப்போ விசாரணை வரும்பொழுது, காவல்துறை வரும்பொழுது, சிஓடிஓ வரும்போது என்கிட்ட தான் கேட்பாங்க, அவன் எப்படி விழுலாம், அவன் எப்படி அடிபடலாம், நீங்கள் எங்கே போனீங்கன்னு கேட்பாங்க. அப்போ ஒரு பொறுப்புள்ள உடற்கல்வி ஆசிரியராக இதை வந்து நான் உங்களிடத்தில் சொல்வதற்கு ஏராளமான சமயம் ஃபோன் செய்தேன். ஆனால் நீங்களோ தொடர்பு வேலைக்கு வெளியில் இருந்தீர்கள். அதுபோல் தலைமை ஆசிரியரிடமும் எடுத்து சொன்னேன். தலைமை ஆசிரியரும் உங்களை என்ன பண்ணலாம் தேடினால், ஆனால் நீங்கள் வந்து கிடைக்கவில்லை, கடைசி வரை லைனில் வரவே இல்லை. அதனால்தான் நேரடியாக மக்கள் மன்றத்திற்கு சென்றேன். ஒருவேளை அப்படி செல்லாமல் இருந்திருந்தால், கடந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சாப்டர் ஸ்கூலில் ஒரு சம்பவம் நடந்தது. அதை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதாவது இன்டர்வல் டைமில் என்ன பண்ணுறான் பசங்க, என்ன பண்ணுறானுங்க, யூரின் பாஸ் பண்ண போகிறான். அப்போ வந்து ஒரு செவுரு என்ன பண்ணுறான், பிடிச்சி விளையாடி தள்ளி விழுந்ததில் என்ன பண்ணுறான், 3 மாணவர்கள் இறந்து போனாங்க. இங்கே யாரெல்லாம் குற்றவாளி யாரா பாருங்க. முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்டது, கைது செய்யப்பட்டது உடற்கல்வி ஆசிரியர். அடுத்தது யார் பலிகடாக்கப்படுறாங்க, ஹெட் மாஸ்டர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரூமில் உட்காந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களும் அரெஸ்ட். இதற்கு மேலே காய்கறி கடையை வைத்துக் கொண்டிருந்த அந்த பள்ளியின் தாளாளரும் கைது செய்யப்படுகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எனக்கு நன்மை செய்தேன் என்று சொல்வதை விட இதை காணொலியில் வெளியிட்டதனால், மக்கள் மன்றத்தின் முன் கொண்டு வந்ததினால், ஒருவேளை அதிகாரிகள் பார்த்து நடவடிக்கை எடுத்தால் அசம்பாவிதங்கள் தடுக்கப்பட்டு உங்களையும் நான் காப்பாற்றி இருக்கிறேன் என்ற ஒரு நன்றி உணர்வோடு நீங்கள் என்னை பார்க்க வேண்டுமே தவிர என்னை தயவு செய்து நீங்கள் தவறாக எண்ணாதீர்கள் என்று இந்த காணொளி மூலமாக, மக்கள் மன்றத்தின் மூலமாக உங்களிடம் நான் அந்த பாயிண்டை சமர்ப்பிக்கிறேன். இன்னும் ஒன்றையும் நான் இங்கு பதிவுவிட விரும்புகிறேன். தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் என்பது யாருடைய கண்ட்ரோலும் இல்லை. நீங்கள் சொல்லிக்கிட்டே அலையிறீங்க, நாங்கள் தான் கரஸ்பாண்டன்ட்டு. ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபு படத்தை சொல்லுவான், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம் சொல்லி என்ன பண்ணுவோம், கையில் வந்து சுற்றிக்கிட்டு அலையும். அப்போ என்ன பண்ணுவாங்க பொதுமக்களும், அதை பிடிச்சி அடிக்க முடியும், அது பைத்தியம் சொல்லிட்டு அலையுதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, விட்டுருவாங்க. அதே மாதிரி நான் தான் மேனேஜரு, நான் தான் லை செக்ரட்டரி, நான் தான் வந்து கரஸ்பாண்ட் சொல்லிட்டு அலையிறீங்க. ஆனால் கோர்ட் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிருச்சு, உங்களுக்கு எந்த பவர் அங்கே கிடையாது. நீங்கள் வந்து பீஸ் போன பல்ப்பு, அந்து போன டெலிஃபோன் வயரு, அதுபோல் பார்த்தீங்கன்னா பிஞ்சு போன செருப்பு வாறு, இவ்வளோ தான் நீங்கள். கோர்ட் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு கன்னியாகுமரி பிஷப் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருமண்டலத்தில் வந்து உள்ள அந்த சர்ச்சஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பணிகளை கவனிப்பதற்கும், மற்றபடி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி திரு ஜோதிமணி அவர்கள் மட்டுமே அனைத்திற்கும் பொறுப்பாவார்கள் என்று ரொம்ப தெளிவாக மண்டையில் உரைக்காதவர்களுக்கும் உரைக்கும் சொல்லிவிட்டது. ஆனால் ஏதோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சொல்லிட்டு அழுகிறீங்க, உங்களையும் என்ன பண்ண மாட்டேங்க. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஷே அதுங்களுக்கு என்ன ஆகி போச்சு, கலந்து போச்சு, கொஞ்ச நாள் சொல்லிட்டு அழுன்னு சொல்லி விட்டுச்சாங்களே தவிர மற்றபடி உங்களிடத்தில் விளக்கம் கொடுப்பதற்கு எனக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. அதுபோல என்னிடத்தில் விளக்கம் கேட்பதற்கு உங்களுக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. ஆனாலும் கூட நாகரிகம் கருதி நீங்களும் தாளாளர்களாக இருந்தீர்கள் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் உங்களுக்கு நான் இந்த பதிலை அளிக்கிறேன். இன்னொன்றும், நானும் நீங்கள் சேர்ந்த கட்சியை சேர்ந்தவன், என் தந்தையும் அதில் இருந்தவர் என்ற காரணத்தினால் உங்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு குந்தகம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த கருத்தையும் நான் பதிவிடுகின்றேன். திருமண்டல அரசியல் என்பது பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸ் மின்சாரம் போல, அதாவது நீங்கள் வந்து அதை வந்து சரியாக பயன்படுத்தினால் என்ன பண்ணும், அது வந்து நிறைய பேருக்கு என்ன பண்ணும், எனர்ஜியாக மாதிரி கரண்ட்டை கொடுக்கும். ஆனால் நீங்கள் அது மேலே ஏறி நடக்க நினச்சிங்கன்னா தூக்கி அடிச்சிடும். தற்பொழுது நீங்கள் அதைத்தான் அந்த விஷயத்தை தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு சம்பவத்தை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். தூத்துக்குடியை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ ஒருவர் ஒரு சமயம் வந்து திருமண்டல தேர்தல்களில் அவர் ஆதரித்த அணி வந்து பார்த்தீங்கன்னா படுதோல்வி அடைந்தது. அதற்கு பிறகு நடந்தது என்ன தெரியுமா? முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு வாங்கி அடுத்த தேர்தலில் அவருக்கு வந்து எம்எல்ஏ சீட்டே கொடுக்கல. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நீ இருக்கிற திருமண்டலத்திலே உன்னால் ஜெயிக்க முடியல, உன்னோடு இருக்கின்ற உன்னுடைய சமயம் சார்ந்த மக்களே உன்னால் என்ன பண்ண முடியல, உனக்கு உன்னை நோக்கி கொண்டு வர முடியல, நீ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஜெயிப்ப அப்படிங்கிறதுக்காக கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சீட்டு கொடுக்கப்படவில்லை. ஸோ எனவே இங்கே தேள் கொட்டா என்ன பண்ணும், அங்கே நெறி கட்டும். எனவே இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை நம்பி நீங்கள் நிற்காதீங்க. இவன்லாம் பரம்பரை பணக்காரன், இங்கே தோத்தா என்ன பண்ணுவான், நோர போய் தொழிலை பார்த்துட்டு என்ன பண்ணுவான், நல்லா மகிழ்ச்சியாக இருப்பான். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பதவியை கொடுத்தார்கள், நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தவில்லை என்பதுதான் இறைவனுக்கு முன்பாகவும் மக்கள் மன்றத்தின் முன்பாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. எனவே மீண்டும் உங்களை எய்த அம்புகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் எனது வேலையை பார்க்க போகிறேன், நீங்கள் உங்கள் வேலையை உண்மையாக பாருங்கள் என்று சொல்லி தயவு செய்து இதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். ஆனாலும் எனது வழக்கறிஞர்கள் மூலமாக இது வந்து ஸ்கூல் லெட்டர் பேடில் வந்தனால நான் ஸ்கூலுக்கு என்ன பண்ணுவேன், நான் சரியான விளக்கம் கொடுப்பேன் என்பதையும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், அனைத்திற்கும் நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த திருமண்டலத்தை மிக நேர்மையாக, மிக அருமையாக, மிக சீரோடும் சிறப்போடும் வழிநடத்தி செல்வதற்காக ஆண்டவர் மனிதர்களை ஏற்படுத்தி விட்டார். அதுபோல வேதாகமத்தில் ஒரு வார்த்தை அழகாக சொல்கிறது, ஒருவன் கர்த்தருக்கு ஊழியம் செய்தால் பிதா அவனை கனப்படுத்துவார் என்று. இது வந்து கர்த்தரின் ஊழியம், இது வந்து பதவி அல்ல. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இது பதவி அப்படின்னு சொல்லி, நிச்சயமாக இது பதவி அல்ல. இது வந்து பார்த்தோன்னா ஒரு வாய்ப்பு.
இறைவன் கொடுக்கின்ற வாய்ப்பு, கர்த்தராகிய இயேசு கொடுக்கின்ற வாய்ப்பு, இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் பயன்படுத்துங்கள். இல்லையே விலகி நின்று வாய்ப்பு கிடைத்தவர்களுக்கு என்ன பண்ணுங்க, நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுங்கள். நிச்சயமாக இந்த பணிகளை நான் கர்த்தருக்கு செய்கின்ற ஊழியமாகத்தான் நினைத்து செய்கின்றேன். எனவே உலக மனிதர்கள் கொடுத்து எனக்கு எந்த பயமும் கிடையாது. அதனால்தான் இன்று நிறைய நல்ல மனிதர்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் என்னோட தொடர்பில் இருக்கிறார்கள். உங்கள் அணியை சேர்ந்தவர்களும் நிறைய பேர் என்ன பண்றாங்க, தொடர்பில் இருக்கிறாங்க. அனைவரும் மாற்றத்தை விரும்புகின்றனர். மாற்றம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. காரணம், இது கர்த்தர் கணக்கு கேட்கும் நேரம் இது. அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.